Welcome back to Syed View and welcome back to another vlog guys. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். நேற்று நான் சொன்ன அந்த அல் கஸ்ஸா ஏரியாவுக்கு இப்போ நான் வந்திருக்கிறேன். இதுதான் அந்த அல் கஸ்ஸா ஏரியா. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லேபர்ஸ் அந்த ஃபேமிலிஸ் எல்லாருமே வந்து இருப்பாங்க. இதில் வந்து நான் வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு போகணுங்க அந்த கடைக்கு. இதில் வந்து வண்டியை நிப்பாட்டுறதுக்கு இடம் இருக்காது. நம்மளாக தான் இடத்த தேடி தெரியணும். இந்த இருக்குது பாருங்கள், இதுக்குள்ளே நம்ம போயிட்டோம் அப்படின்னா இது ஃபுல்லாமே வந்து அல் கஸா தான். கிட்டத்தட்ட ஒரு மினி செனையா அப்படின்னு சொல்லலாம். ஸோ கத்தாரில் உள்ளவங்களுக்கு மினி செனையா, அப்போ செனையா அப்படின்னா என்னன்னு தெரியும். ஸோ மினி செனையா அப்படின்னாக்கா அந்த செனையாவில் பொறுத்தளவு இந்த வண்டி இந்த இதுகள்லாம் தான் வந்து வச்சு இது பண்ணுவாங்க. அதே மாதிரியே இங்கே வண்டிக்குரிய பொருட்களும் சரி, எலக்ட்ரிக்கல் பொருட்கள் வந்து நிறையா இருக்கும், நிறையாவும் கிடைக்கும். சரிங்களா? அதுதான் வந்து இந்த அல்கஸா நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இங்கே நிறையா பேர் வருவாங்க, வண்டியிலேயே வந்து வியாபாரத்தை பேசிட்டு அப்படியே போவாங்க. அப்படி தான் வந்து இங்கே வந்து நடந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்குது. இப்போ நான் வந்து எங்கே போகணும்னாக்கா எனக்கு பின்னாடி ஒரு கடை இருக்குது, அந்த கடைக்கு நான் வந்து போகணும். இங்கே வந்து ஃப்ரெஷ், இங்கே பாருங்கள் எப்படி போகிறது பாருங்கள், அந்த அம்மா நடந்து போகிறது, பின்னாடி வண்டி வர்றது கூட தெரியாமல் போகிறாங்க. சரி ஓகே பரவாயில்ல. நம்ம சுஹேல் பாய் வண்டி இதுதான் நினைக்கிறேன். இதை ரொம்ப நாளாக எடுக்காமல் கிடக்குது. ஓகே, இங்கே வந்தாச்சு நம்ம. இது வந்து 26 பில்டிங் நம்பரு. ஏன்னா அவர் இந்த மாதிரி வண்டி தான் வச்சுருந்தார். இப்போ நம்ம இதில் போயிட்டு வண்டியை நிப்பாட்டிட்டு அப்படியே போய் அந்த அவர் பேர் அத்திக், சரிங்களா? அவர் பேர் என்னது? அத்திக். அத்திக் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டு நம்பரை வாங்கி கொண்டு வந்து நம்ம முதலாளிக்கிட்ட ஒப்படைக்கணும். சரி ஓகே, சுஹேல் பாயோடைய ரூமு நமக்கு தெரிஞ்சிருச்சு. இதுக்கு வந்து வண்டியை பார்க்கிங் பண்ணுறது தான் கிடைக்கவே மாட்டேங்குது கேஸ். ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது பார்க்கிங் பண்ணுறது இல்லையா? இப்போ நான் வந்து எதுக்கு போகணுன்னாக்கா இங்கிட்ட ஒரு சந்து ஒன்று போட்டிருந்தாங்களே, இங்கிட்ட ஒரு சந்து ஒன்று இருந்துச்சு, அந்த சந்துக்குள்ளே போகணும் நான். பட் ஓகே, சுஹேல் பாயோடைய ரூமை கண்டுபிடிச்சாச்சு. 26 பில்டிங்கு. இங்கே பாருங்கள் போர்ச்சை அட்டி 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 அட்டி. என்னையா பண்ணுற நீ? பார்க்கிங் பண்ணுறதுக்கு இன்னும் முக்கு முக்குற. ஏன் 360 கேமரா தான்டா வச்சுருக்க, ஏன்டா இந்த திருகு திருகுற நீ? ஐயோ ஐயோ, தட்டிட்டாங்க போங்க, தட்டிட்டாங்க தட்டிட்டாங்க தட்டிட்டாங்க. போர்ச்சு கொண்டு போயிட்டு தட்டிட்டார் வண்டியை. ஏங்க 360 கேமரா இருக்குது. 360னா இந்த பக்கத்துலைங்க, இந்த பக்கத்தில், அப்புறம் ஃப்ரண்டில், அப்புறம் ரிவர்ஸு எல்லாத்துலேயுமே வந்து கேமரா வச்சுருக்காங்க. கேமரா வச்சு அவர் கொண்டு போயிட்டு போகிறாராமா, சர்ன்னு போகிறாராமா, கொண்டு போயிட்டு தட்டிட்டாரு. அங்கே தட்டு வாங்கின வண்டியிலேருந்து கீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹார்ன் ஒன்று அடிச்சிருந்தாங்க. சரி ஓகே, இப்போ நான் பார்க்கிங் கிடைக்காம இப்போ நான் தேடிக்கிட்டு தேடுறேன். எந்த பக்கத்தில் நான் போனால் எனக்கு பார்க்கிங் கிடைக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் நம்ம ஒரு ரூட்டை பிடிச்சி நம்மளாக போவோம் உள்ளக்க. அங்கே போயிட்டு அந்த கடையில் போயிட்டு நம்ம கேட்போம். அவங்க சிலவங்க கொடுக்க மாட்டாங்க நம்பர். ஏன்னா என்கிட்ட ஆள் இருக்கும்போது நீ என்ன வேறு ஆளை நீ வந்து கேட்டு வர்ற, என்கிட்ட நம்பர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பிடுவாங்க. அதுவும் இல்லாமல் பங்களாதேஷ்காரவங்களுக்குள்ளேயே சில போட்டி பொறாமைகள்லாம் இருக்குது. ஸோ என்னங்க எங்கே சுற்றி இங்கே சுற்றி வந்தாலும் அந்த அம்மா இங்கிட்டே வர்றாங்க. இந்த மாதிரி போட்டி பொறாமைகள்லாம் வந்து இருக்குது. ஸோ அதனால வந்து அவங்க வந்து நம்பர் தர்றதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க. பட் இருந்தாலும் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்போம். நம்ம ஓனர் கேட்டாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு மேற்கொண்டு தகவல்களை நான் சொல்கிறேன். இன்னும் நான் சாப்பிடல கைஸ், இனிமேல் தான் நம்ம போயிட்டு சாப்பிடணும். குப்பூஸ் தான் வந்திருக்குது. அது போக நமக்கு வந்து தண்ணி கேன் வாங்கணும். தண்ணி கேன்னா அந்த பெரிய பிடி கேன் இருக்குது பாருங்கள், அந்த பிடி கேன் வாங்கணும். அது 2 கேனை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு கொண்டு போய் வச்சு நம்ம தண்ணி அதில் வந்து குடிச்சிக்கிறலாம். ஏன்னா நமக்கு இந்த இந்த தண்ணி ஒத்துக்கிற மாட்டேங்குது கைஸ், அலர்ஜி மாதிரியே வந்துடுது. அதனால தான் நான் வந்து இப்போ பாட்டில் தண்ணியில் வந்து இறங்கியாச்சு. காசு போனாலும் பரவாயில்ல. என்ன ஒரு 20 லிட்டர் can வந்து உங்களுக்கு எவ்வளோ வருது? 7 ரியாலும் 6.50 தான் கொடுக்குறாங்க. அப்புறம் என்ன, வாங்கி குடிக்க வேண்டியது தானே. எவ்வளவோ நம்ம ஆஸ்பத்திரிக்கு அங்கே எங்கேயும் போயிட்டு செலவு பண்ணுறோம். அதனால் அதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. சரி ஓகே, நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், அப்படியே போவோம். உங்களுக்கு ஒரு 2 ரவுண்டு அடித்து காட்டியாச்சு. இதுதான் வந்து அல்கசா ஏரியா. ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா கைஸ்? இந்த இருக்குது பாருங்கள், கிங் ஸ்டார் ட்ரேடிங் இருக்குது தெரியுமா? தெரியுதா? இந்த இதில் தான் வந்தேன். அங்கே தான் வந்துட்டு நான் வந்து கேட்டேன் அந்த அத்திக் பாய் நம்பரு. இவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னாக்கா, இங்கே அவர் இல்லை, முதிர் இல்லை, அவர் வந்து தூங்குறாங்க, அவங்க வர்றதுக்கு கொஞ்சம் லேட்டாகும், நீங்கள் என்ன பண்ணுங்க, ஸோ நீங்கள் மதியம் போல் வந்துடுங்க, அப்போ உங்களுக்கு நம்பர் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாப்புல. இனி நான் வந்து ஓனர்கிட்ட போய் சொல்லி மதியம் வரணுமா, முதிர் இல்லையா, முதிர்கிட்ட தான் அந்த நம்பர் இருந்துச்சான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அவருக்கு புரிய வச்சு நீ இது பண்ணணும். இப்படி எந்திரிச்சிருப்பார் ஓனரு. இது ஒரு வேலைங்க நமக்கு. சரி ஓகே, பார்ப்போம் என்னன்னு பார்ப்போம். கைஸ், இப்போ நான் வந்து எங்கே வந்திருக்கேன் அப்படின்னாக்கா தயிர் வாங்குறதுக்கு வந்திருக்கிறேன். நமக்கு ஒரு தயிர் ஒன்று வாங்கணும். இந்த தயிர் எடுப்போமா இல்லை வந்து அந்த தயிர் எடுப்போமான்னு எனக்கு தோணுது. சரி அதையும் எடுத்துருவோமா. ஆனால் அதை விட இன்னும் ஒரு கம்பெனி ஒன்று இருக்குங்க, ராணா ராணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி ஒன்று இருக்குங்க. அதுவும் நல்லா இருக்கு. இங்கே 4 ரூபா 75 காசு. அட்டா பரவாயில்லையே. அது 6 ரியாலுங்க டண்டி. இது வந்து 4 ரூபா 75 காசாம். எவ்வளோ கொடுக்குறானுங்கன்னு தெரியல. இங்கே பார்ப்போம் எவ்வளோன்னு. மச்சான் இது எத்தனை தயிர்?
அது 5 ரியால்.
இது 4.75 தான் போட்டிருக்குது. நீ 5 ரியால் சரி.
முக்கால் இங்க இல்ல மச்சா, இதுதான் நேரம் 5 ரியால்.
பேசிங்க பாருங்கள், 25 கிராம்ஸு கூட வச்சு விற்கிறாங்க இவங்க.
യൂട്യൂബിലൊന്നിട്ടേക്കല്.
அச்சா அவர் தயிர்.
എന്താണ് ഇത് റെക്കോർഡെല്ലാം ചെയ്യുന്നുണ്ട്, യൂട്യൂബിൽ വന്നിട്ടേക്കല്.
ஆ கைஸ், அது வந்து ஜஸ்ட் ஃபார் ஃபன், ஓகேவா? ஜஸ்ட் ஃபன்னு. இந்த அவர்
எடுக்க 4.75 எடுக்கணும்.
475.
അല്ല,
ആ, 475.
ஆ
475.
4.75.
ആ.
ஓகே கைஸ், இப்போ நீங்கள் வந்து பாருங்கள், 4.75க்கு இப்போ நான் கொடுக்க போகிறேன். ஓகேவா? இவர் இப்போ 25 காசு நமக்கு ரிட்டர்ன் பண்ணுறேன். இந்த பாருங்க, இதுதான் நம்ம ஆள்.
25 பைசா அப்படிதான் நம்ம பிசினஸ்.
ஆமாம், அதாவது கைஸ் இங்கே வந்து 4.75க்கு நமக்கு வந்து கொடுத்துட்டாரு பாருங்க. சரிங்களா? அதுதான் நம்ம ஊரில் ஆ சொல்லியாச்சு.
இங்க 25 பைசாக்கும் வேல்யூ இருக்குண்ணா. அதுதானே.
25 திராம்ஸு கைஸ் இங்கே வந்து வேல்யூ இருக்குது. நீ கொஞ்சம் சொல்லு அப்படியே.
எனக்கு தமிழ் தெரியாதானே, நான் மலையாளத்தை சொன்னா போதுமா?
அஸ்ஸலாமு. போகணும் போதும், மலையாளத்தில் போகிறேன். ஆ மலையாளத்தில் போகிறேன்.
என்ன പറയണം?
என்னய்யா நீ வீடியோ பண்ணி என்ன பண்ணீங்க?
ഇവിടെ வந்து 25 திராம்ஸுக்கு அவ்வளவு வேல்யூ உண்டு. 50 பைசா. ஆ
வேல்யூ இந்தியாவில் எவ்வளோ ஆச்சு? 8 ரியாலா?
ஆ
டூட்டே நல்லா இல்லை.
5 ரியால் ஆச்சு தானே? 5 ரூபா
5 ரூபாய் ஆச்சு. ஆமாம் ஆமாம்.
வேல்யூ இருக்கு தானே? 5 ரூபாய் இருந்தால் ஒரு கப்பல் அண்டி வாங்கி தந்தலாம் இந்தியாவில்.
ம் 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 ஆள் சூப்பராக இருக்கு, தொப்பி தொப்பிலாம் போட்டு.
2 ரூபாய்.
ஆ
இல்ல
ஏன் எல்லாம் எல்லாம்
என்னப்பா எப்படி இருக்கீங்க? ஆ
நல்லா இருக்குப்பா.
பாட்டு ஓட்டிக்கலாம்.
என்ன எங்க போடு வீடியோ எடிட்டிங் பண்ணுங்க.
ஆ வீடியோ எடிட்டிங் பண்ணுங்க. அவரு
என்ன தோப்பு எடிட்டிங் என்ன கத்தரை ஆயிடுச்சு.
கத்தரி தான் போடணும் இல்லையா, நம்மளும் போடலாம். ம் சரி வரோம் மச்சான், நாளை வரும் இன்ஷால்லா.
ആ,
வீடியோ நாளை வரும் கண்டோ.
നാളെ വരൂല്ലേ?
ஆமாம் கைஸ், இப்போ வந்து மணி வந்து 11:30 ஆயிடுச்சு. நான் வந்து அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே உட்காந்துருக்குறேன். என் ஓனர் வந்து எப்பயுமே வியாழக்கிழமை தான் வந்து இந்த மஜ்லிஸ் இதுகளுக்கெல்லாம் போவார். கடந்த ஒரு 3 மாதம் 4 மாதமாக வந்துக்கிட்டு புதன்கிழமை புதன்கிழமை போகிறாருங்க. போயிட்டு வர்றது இல்லாமல் ஒரு ஒரு 2 டல்லா அப்படின்னாக்கா ஃப்ளாஸ்க்கு, அந்த ஃப்ளாஸ்கில் வந்து ஒரு ஃப்ளாஸ்கில் சாயா, அதாவது மில்க் சாயா, ஒரு ஃப்ளாஸ்கில் வந்து அரபிக் காஃபி, அதாவது கஹுவா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இதை வந்து கொண்டு போயிட்டு அவர் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கு இல்லையா, அதை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துருவாரு. சரி இந்த இருக்குது உனக்குரியது, இதை நீ குடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. நானும் எவ்வளோ குடிக்க முடியும்? போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா கஹுவா குடித்தேன். இப்போ இந்த வாரம் வந்து மில்க் சாயா குடித்தேன். இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து அப்படியே இன்னும் கொஞ்சம் கஹுவா ஊற்றி அப்படியே 2 பேரிச்சம்பழத்தை எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா சும்மா வேறு லெவலில் இருக்கேன். ஒரு ஃபோன் ஒன்று வந்துச்சு. ஃபோனை வந்து அட்டன் பண்ணி பேசியாச்சு. அதனால ஃப்ரெண்டு தான். 11:30 ஆயிடுச்சு. இப்போ போயிட்டு டீ குடிக்க கூப்பிட்றாரு. இங்கேயே டீ இருக்குதுன்னு செய்யுது. என்ன பண்ணுறது? ஏன்னா நம்ம காலையில் வந்து ஏர்லியாக 5:30க்கெல்லாம் எந்திரிக்கணும். அவருக்கு ஸ்கூல் லீவ் அவருக்கு. ஸோ நமக்கு வந்து லீவு இல்லை இல்லை இல்லை. அதனால வந்து இப்போ போயிட்டு கூப்பிட்டாக்கா நம்மளால் வந்து போக முடியாது. ஏன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் வந்து பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டு வீடியோ எடிட் பண்ணிவிட்டு அப்படியே படுத்து தூங்கிடுவேன். ஸோ என்னுடைய ஒர்க்கு, என்னுடைய லைஃபு எல்லாமே வந்து அப்படியே ரொட்டீனாக வந்து அப்படியே சுற்றிட்டு போய்கிட்டே இருக்குது. என்ன பண்ணுறது? ஸோ 2 நாளாக வந்து வீடியோ வரல. நான் சொன்னது மாதிரி தான், வேலைகள் எதுவுமே இல்லை. ஸோ இந்த 2 நாளில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னாக்கா, அன்னைக்கு இந்த நம்பர் வாங்க போனது, இது பண்ணது கொண்டது, நம்பர் கிடைக்கல. கடைசியில் வந்து பார்த்தாக்கா அவருக்கு ஃபோன் அடித்து கேட்டால் அவர் அந்த எலக்ட்ரிஷியன் ஷாப்பில் வந்து சொல்லிட்டாப்புல, அத்திக் பாயோடைய நம்பர் என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. அப்புறம் சுஹைல் பாய்க்கு நான் வந்து வாட்ஸ்அப் பண்ணியிருந்தேன். அவர் பங்களாதேஷ் நம்பர் எனக்கு அனுப்பி வச்சுருக்காரு. அதை நான் இன்னும் வந்து கால் பண்ணலை, இனிமேல் தான் நான் வந்து கால் பண்ணணும். கால் பண்ணி அவருடைய ரூம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நேராக அந்த ரூமுக்கு போயிட்டு அத்திக் பாய் வந்து பங்களாதேஷ்லேருந்து வந்துட்டார் அப்படின்னாக்கா நேராக எத்தனை மணிக்கு அவர் இருப்பாரோ அத்தனை மணிக்கு போயிட்டு அவர் ஆளை பிடிச்சி நம்பரை வாங்கி கொண்டு வந்து ஓனர்கிட்ட ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம், நாளைக்கு வந்து ஃபார்ம் ஒட்ட வர்றவங்க புது ஆளாக வந்திருக்காங்க. ஸோ முன்னாடி வந்தவர் வந்து பார்த்திங்கன்னா அலிபாய் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நம்பர் தான் வாங்கி வச்சுருந்தேன். இப்போ அவர் வராததுனால வேறு ஒரு டீம் ஒன்று வர்றாங்க. ஸோ அந்த டீமுடைய நம்பரை வாங்கி வச்சுக்கோ, எனக்கு நம்பர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதோட அந்த நம்பரை வாங்கி நான் வச்சுருக்கிறேன். ஏதாவது ஒன்றுனாக்கா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்க பேசிக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னன்னாக்கா இந்த சின்ன சின்ன ஒர்க்கு கொஞ்சம் வந்துச்சு. என்ன ஒர்க்குனாக்கா உம்சலால் அலியில் போயிட்டு அந்த அபாய் அதுக்கெல்லாம் வாங்க வேண்டியது. ஸோ அது இன்றைக்கே வந்துருந்துச்சு. அன்றைக்கி நான் போகும்போது 650 ரியால் கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். ஸோ இன்றைக்கி போகும்போது 1200 ரியால். இது வந்து வேற ஒருத்தவங்களுக்கு, பட் நான் தான் அதை போய் வாங்கி கொண்டு போயிட்டு கொடுத்தேன். ஏன்னா அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு வந்து அந்த வீட்டில் உள்ள டிரைவருக்கு வந்து அந்த இடம் தெரியாதனால இப்போ நான் லொக்கேஷனை பார்த்து போனதுனால ஸோ என்னையை அனுப்பி விட்டு வாங்கி கொண்டு வந்து நேராக அந்த வீட்டில் கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு நீ நம்ம வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு நானும் கொண்டு போய் வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு அப்படியே வந்துட்டேங்க. இன்றைக்கி பேங்குடைய ரேட்டு வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா 22 93 92 90 91 இந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. ஸோ ஒரிடோ மணியில் சரிங்களா. நீங்கள் வந்து பேங்கில் போனீங்கன்னா அதை விட 5 காசு 10 காசு கம்மியாக இருக்குது. ஸோ அப்படி ஒரு இதில் வந்து ஸோ இருக்குது. அதுக்கப்புறம் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னாக்கா எதுவுமே நடக்கலை. காலையில் எந்திரிப்பேன், வண்டியை கழுவுவேன், எல்லா வண்டியும் கழுவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த பூ மரத்தில் இருந்து இலைகள் இதெல்லாம் கொட்டும். ஆகஸ்ட் மாதம் வந்துருச்சு இல்லையா, இலையுதிர் காலம் இந்த காலம். ஸோ அந்த பூக்கள் இந்த இலைகள் இதெல்லாம் கொட்டும்போது ப்ரெஸ்ஸை வச்சு அடித்து அதை எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போயிட்டு குப்பை தொட்டியில் கொண்டு போயிட்டு தட்டிட்டு அதுக்கப்புறம் வருவேன், குளிப்பேன், அப்புறம் சாப்பிடுவேன், அப்படியே உட்காருவேன், அப்படியே தொழுவ போவேன், தொழுவ போயிட்டு அப்படியே வருவேன். இப்படியே லைஃப் வந்து ரொட்டீனாக போய்கிட்டே இருக்குது. இப்போ வந்து எப்படி தெரியுமா இருக்குது நமக்கு, வேலை இல்லை இன்னும் சொல்ல முடியாது, வேலை இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. எப்போ வேலை வருமோ அப்போ எல்லாம் நான் போய்கிட்டே இருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஒரு இதில் வந்து நான் இருக்கிறேன்.
என்ன பண்ணுறது, எதுவுமே பண்ண முடியல. இப்போ எங்கள் ஓனர் வந்து எங்கேயாவது போயிட்டாரு அப்படின்னாக்கா நம்ம வெளியில் போகலாம் வரலாம். ஏதாவது ஒரு ஆஃபர் எங்கே என்ன போட்டிருக்காங்களோ அந்த ஆஃபர்களை போயிட்டு பார்த்து உங்களுக்கும் அதை ஷேர் பண்ணலாம். ஏன் ப்ரோ இப்போ நீங்கள் வந்து இருக்கீங்க, நீங்கள் வந்து வெளில போக முடியாதா, வெளில போயிட்டு நீங்கள் இது உங்கள் ஓனர்கிட்ட கேட்டுட்டு போக முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஒரு நாள் விடுவாங்க, 2 நாள் விடுவாங்க, மூணாவது நாள் நீ என்ன எப்படியோ ஒரு நாள் ஓயாமல் போய்கிட்டே இருக்க, வீட்டில் யாரும் இல்லை, பாய் இருந்தாலும் பரவாயில்ல, பாயும் இல்லை, பாய் இருந்தாலுமே விட மாட்டாங்க, அது வேறு விஷயம். ஒரு பாய் இல்லாதனால வீட்டில் ஒரு ஆள் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கணும். வண்டி வரும், வண்டினாக்கா வீட்டில் இருந்து வேறு வீட்டில் இருந்து ஜாமான் எதுவும் கொண்டு வருவாங்க, சாப்பாடு எதுவும் கொண்டு வருவாங்க. அப்போ கொண்டு வந்து கொடுக்கும்போது இது யார் என்ன ஏதுன்னு விசாரித்து அவங்கள்ட்ட கொண்டு போயிட்டு அவங்கள்ட்ட போயிட்டு அந்த ஜாமானை இந்த வீட்டில் இருந்து இந்த டிரைவர் கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு ஸோ வரணும். அதனால வந்து நம்மளை எங்கேயுமே போக விடாமல் அப்படியே வச்சுருப்பாங்க. இது வந்து நான் கவலையாக நான் சொல்லலை, பட் இங்கே உள்ள வேலைகள் அப்படி இருக்குது, அந்த ஒரு இது சரிங்களா. அப்புறம் ரிட்டர்ன் டிரைவர் விசா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ரிட்டர்ன் டிரைவர் விசா வந்து இப்போதைக்கு இல்லை. ஏன்னு கேட்டாக்கா எல்லாருமே வெக்கேஷன் போயிருக்காங்க. எத்தனை டிரைவர் வேணுமோ, எந்த நாட்டுக்காரவங்க வேணுமோ அப்படி பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட இல்லை அந்த வீட்டில், இப்போ அந்த வீட்டுடைய ஓனரம்மா இருக்காங்க, ஓனர் இருக்காருனாக்கா அவங்க தங்கச்சி வீட்டில் சொல்லி அந்த டிரைவர்கிட்ட அவங்க சொல்லி அவர் நம்மக்கிட்ட சொல்லி நம்ம இப்படியே தான் வரும். ஒரு விசா வருது அப்படின்னாக்கா இப்படியே வட்டம் மாதிரி அப்படியே சுற்றிக்கிட்டே வரும். ஸோ நம்மக்கிட்ட வந்தோன்னா நம்ம பார்த்து கொடுப்போம். ஸோ தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்னொரு vlogல சந்திப்போம். Bye, thank you for வாட்சிங்.